எப்பயுமே நீட் 20 கம்மி பண்ண முடியாதுனாரு. நான் 18 கேட்குறேன். அவர் சார் சொன்னீங்கன்னா என்ன கொஞ்சம் முடியுமான்றது தான் அவரோட சார். நாம
அது லாஸ்ட் டைமில் 20 தான் வாங்கி கொடுத்தோம், சேர்ந்தோம் சார். நல்லா சேர்ந்தாங்க அங்கே ஊரில்.
சரிங்க சார்.
நீங்களும் அது 20 கொடுத்துடுங்க, அதை கொடுத்து முடிச்சு விட்டுடுங்க.
ராணிப்பேட்டை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட மேல்விசாரம் நகராட்சியில் சாலை அமைக்கும் பணிக்கான டெண்டரை எடுப்பதற்காக மேல்விசாரம் பகுதியைச் சேர்ந்த தொழிலதிபரோடு கமிஷன் கொடுப்பது பற்றி ஒப்பந்த பணியாளர் நடத்திய உரையாடல்தான் இது.
எப்பயுமே நீட் 20 கம்மி பண்ண முடியாதுனாரு. நான் 18 கேட்குறேன். அவர் சார் சொன்னீங்கன்னா என்ன கொஞ்சம் முடியுமான்றது தான் அவரோட சார். நாம
அது லாஸ்ட் டைமில் 20 தான் வாங்கி கொடுத்தோம், சேர்ந்தோம் சார். நல்லா சேர்ந்தாங்க அங்கே ஊரில்.
சரிங்க சார்.
நீங்களும் அது 20 கொடுத்துடுங்க, அதை கொடுத்து முடிச்சு விட்டுடுங்க.
மேலக்குப்பம் பகுதியைச் சேர்ந்த கோபாலகிருஷ்ணன் என கூறப்படும் அந்த நபர் மறுமுனையில் உள்ள நபரிடம் தன்னை திமுக நிர்வாகி என்றும் ஒப்பந்ததாரர் எனவும் அறிமுகப்படுத்திக் கொண்டு டெண்டருக்கான 20% கமிஷனை 18% குறைக்க வேண்டுகிறார்.
நான் மேலே இப்போ கவுன்சிலர், ஒன்றிய துணை செயலாளர் சார்.
ஆச்சா
விக்டரி கன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லிட்டு ஒரு இது வச்சுட்ருக்கோம் விலாசம்.
ஆச்சா
சார் பேசினாரு. நான் அவர் 20% கேட்டேன், நான் 18% சொன்னேன்.
ம்
ஒர்க்கெலாம் ரொம்ப நீட்னஸாக இருக்கும் சார்.
ஆச்சா
நான் ஒரு ஃபஸ்ட்டு ஒரு ஒர்க்கு செய்கிறேன், உங்களுக்கு ஓகே நாம தான் அடுத்த ஒர்க்கை செய்கிறேன். இல்லைனா இது இல்லைங்க, இது மாதிரி இல்லைன்னு சொல்லிட்டு அந்த அந்த இடத்துல நான் விட்ரா பண்ணிக்கிறேன் சார்.
20% கொடுத்துடுங்க.
அவர் 20 கம்மி பண்ண முடியாதுனாரு. நான் 18 கேட்குறேன். அவர் கொஞ்சம் சார் சொன்னீங்கன்னா என்ன கொஞ்சம் முடியுமான்றது தான் அவரோட சார். நாம
அந்த ஆடியோவின் மறுமுனையில் பேசும் நபர் அமைச்சருக்கே 11% கமிஷன் போவதாகவும் கவுன்சிலர்கள் அனைவரையும் கவனிக்க வேண்டியிருப்பதால் 20% கமிஷனை குறைக்க முடியாது என கராராக அந்த ஆடியோவில் பேசுகிறார்.
எப்பயுமே நீட்னஸாக இருக்கும் சார் ஒர்க்கு.
இல்லை, ஒர்க்கு நீட்டாக இருக்கணும் சார். ஆனால் அங்கேயே போயிடுது சார், மினிஸ்டருக்கு 11% போயிடுது.
Okay okay sir.
அது போயிட்டா நீங்கள் கவுன்சிலருங்க எல்லாம் கொடுக்கணும். அது போர்டில் அங்கெல்லாம் கொஞ்சம் இது செய்வாங்க.
சரிங்க சார்.
அது லாஸ்ட் டைமில் 20 தான் வாங்கி கொடுத்தோம், சேர்ந்தோம் சார். நல்லா சேர்ந்தாங்க அங்கே ஊரில்.
சரிங்க சார்.
நீங்களும் அது 20 கொடுத்துடுங்க, அதை கொடுத்து முடிச்சு விட்டுடுங்க.
இந்த நிலையில் திமுக பிரமுகரிடம் பேசிய அந்த முக்கிய நபர் மேல்விசாரம் பகுதியைச் சேர்ந்த தொழிலதிபரான சவுகார் முன்னா என்கிற அயாஷ் அகமது என கூறப்படுகிறது. அமைச்சர் ஆர் காந்தியின் நெருங்கிய நண்பர் என சொல்லப்படும் சவுகார் முன்னா மேல்விசாரம் நகர திமுகவினரையும் நகராட்சி நிர்வாகத்தையும் ஒட்டுமொத்தமாக கையில் வைத்திருப்பதாக கூறப்படுகிறது. திமுகவில் எந்த பொறுப்பிலும் இல்லாதவர் என கூறப்படும் சவுகார் முன்னா 20% கமிஷன் கேட்டு பேரம் நடத்திய ஆடியோ ராணிப்பேட்டை மாவட்ட திமுகவினரிடம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.